Hi friends, welcome to shivya times. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம மாடுகளோடைய டெய்லி ரொட்டீனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் பாருங்க. நீங்க நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நிறைய நண்பர்கள் நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோவை பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய நண்பர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சுமார் 90% மேல சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட்ல மாடுகளை பத்தின வீடியோ போடுங்க, அதே மாதிரி மாடுகளுடைய டெய்லி ரொட்டீனை பத்தியும் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம நண்பர்கள் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க இந்த வீடியோவை நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் வீடியோவை ரெகுலரா போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் இப்ப என்னுடைய சொந்த ஊர்ல இல்ல நண்பர்களே, நான் சென்னையில இருக்கேன். வேலைக்காக நான் இப்ப சென்னை வந்திருக்கேன். அதனாலதான் ரெகுலரா வீடியோ என்னால போட முடியல. இனிமே நான் ரெகுலரா வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ற நண்பர்களே. கமெண்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ரொம்பவே நன்றி. எப்பவும் காலையில அப்பா 5 மணிக்கு எந்திரிச்சுக்குவாங்க. அப்பா தான் ரெகுலரா மாடுகளை பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. காலையில 5 மணிக்கே எந்திரிச்சு மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் பால் கறந்து முடிச்சுட்டு பால் கொண்டு போய் சொசைட்டில ஊத்திட்டு வந்துருவாங்க. பால் ஊத்திட்டு வந்த உடனே மாடுகளுக்கு தண்ணி காட்டிடுவோம் நண்பர்களே. ரெகுலரா இது நாங்க பண்ற வேலை தான். மாடுகளுக்கு தவிடு, தீவனம், பருத்தி கொட்டை புண்ணாக்கு இது மூணையும் தண்ணியில கலக்கி மாடுகளை குடிக்கிறதுக்கு வச்சிருவோம். நம்ம கிட்ட இப்ப மொத்தம் 3 கறவை மாடுகள் இருக்குது நண்பர்களே. இதுவும் போக 3 கெடேரி கண்ணுக்குட்டிகளும் இருக்குது. நம்ம சேனல்ல நிறைய நண்பர்கள் மாடுகளுக்கு இந்த மாதிரி தண்ணி காட்டும் போது ரொம்பவே தண்ணியா வைக்காதீங்க, கொஞ்சம் கெட்டியா வைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்மளுடைய மாடுகளுக்கு எப்பவும் இதே மாதிரி மெத்தட்ல தான் தண்ணி காட்டுறோம். அதனால நாங்க அந்த மெத்தடை மாத்தல. நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், நீங்க உங்களுடைய மாடுகளுக்கு எந்த மாதிரி தண்ணி காட்டுவீங்க, இந்த மாதிரி தண்ணியா இருக்குமா இல்ல வந்து கொஞ்சம் கெட்டியா வைப்பீங்களாங்கிறத பத்தியும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி மாடுகளுக்கு தண்ணி காட்டும் போது தண்ணியில என்னென்ன வகையான தீவனங்களை கலக்கி கொடுப்பீங்கிறத பத்தியும் நீங்க சொல்லுங்க. இங்க பாத்தீங்கன்னா நண்பர்களே, போன தடவை நம்ம தோட்டத்துல மக்காச்சோளம் பயிரிட்டு இருந்தோம். மக்காச்சோளம் அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்காச்சோளத்தை வந்து மிஷின்ல கொடுத்து இப்படி அடிச்சோம்னா இந்த மாதிரி நமக்கு சக்கை கிடைக்கும். இந்த மாதிரி மக்காச்சோள சக்கைகளை நாங்க மாடுகள் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் சேகரிச்சு வச்சுக்குவோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா குட்டானா குமிச்சு வச்சிருக்கிறோம். மாடுகளை தண்ணி காட்டி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம கொண்டு போய் கட்டிட்டு இந்த சக்கையில கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு மாடுகளுக்கும் ஒரு அளவுல எடுத்து நாங்க மாடுகளுக்கு கொடுப்போம். ஒவ்வொரு மாடுகளுக்கும் சுமார் ஒரு பேசன் அளவு அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த சக்கைகளை நாங்க கொடுக்குறோம். இந்த சக்கைகளை எடுத்து நம்ம கையில இப்படி நல்லா உதறணும்னா போதும், இந்த சக்கை தனியா கீழே இருக்கிற கட்டை தனியா கீழே விழுந்துரும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்படி உதறும் போது பாத்தீங்கன்னா இந்த சக்கை தனியா நமக்கு கிடைக்கும். அந்த கட்டைகள் எல்லாமே மாடு சாப்பிடாது, அதனால அது நமக்கு தேவையில்லை. இந்த கட்டைகளை எல்லாத்தையும் நம்ம அடுப்பு எரிக்கிறதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். தண்ணி சுட வைக்கிறதுக்கு வந்து நீங்க அடுப்பு எரிக்கணும்னா இந்த சக்கைகளை போட்டு நீங்க எரிச்சிங்கன்னா அடுப்பு நல்லா எரியும். நாங்க பெரும்பாலும் இந்த கட்டைகளை எல்லாத்தையும் அடுப்பு எரிக்கிறதுக்காக தான் பயன்படுத்துறோம். இந்த கட்டைகள் எல்லாத்தையும் நம்ம அடுப்பு எரிச்சு காலி பண்ணோம்னா அது காலியாகாது நண்பர்களே. அதனால கொஞ்சமா எடுத்து அடுப்பு எரிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கிட்டு மீதி இருக்கிறத எல்லாத்தையும் நெருப்பு வச்சு கொளுத்திடுவோம்.
இதுதான் நண்பர்களே நம்மகிட்ட இருக்கிற 3 கெடேரி கண்ணுக்குட்டிங்க. அந்த 2 கண்ணுக்குட்டியும் நாங்கள் சின்னதாக இருக்கும்போது உங்களை வீடியோவில் காட்டியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மாடு கட்டுற இடத்துல வெளியவே கொஞ்சம் வைக்கோல் கட்டுகளையும் அடுக்கி வச்சிருக்கோம். இது எல்லாமே வந்து நம்ம விலைக்கு தான் வாங்கிட்டு வந்தோம். ஒரு லோடா அப்படியே நாங்கள் வாங்கிக்குவோம். இதில் பாதி வெளியே வச்சிருப்போம், பாதி பார்த்தோம்னா மாட்டோடைய ஷெட்டில் வச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே நம்மளுடைய டாகி நல்லாவே வளர்ந்துட்டான். குட்டியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருந்தேன். இப்போ நல்லாவே வளர்ந்துட்டான். இவனுடைய சேட்டை தாங்க முடியல. இப்போ இவனோட பேர் டாமி நண்பர்களே. இவனை ஃபுல் டைமும் நம்ம அவுத்து விட்டோம்னா இவனுடைய சேட்டை தாங்க முடியல. அதனால தான் நாங்கள் இப்போ கட்டி வச்சிருக்கோம். காலையில் ஒரு 2 மணி நேரம், சாயந்தரம் ஒரு 2 மணி நேரம் தான் அவுத்து விடுவோம். இங்கே பாருங்க நண்பர்களே, நம்மளுடைய வாழை தோட்டத்தில் நம்மளுடைய சூப்பர் நேப்பியர் பயிர் நடவு பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதோடைய வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்குது. மாடுகளுக்கு அறுத்து போடுற அளவுக்கு நல்லாவே வளர்ந்துருக்குது. நம்மளுடைய மாடுகளுக்கு பசுந்தீவனம் பற்றாக்குறை இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது நண்பர்களே. அதனால தான் வாழை தோட்டத்தை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு வாழை தோட்டத்துக்குள்ளேயே சூப்பர் நேப்பியரை நடவு பண்ணிட்டோம். இது கூடவே இங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு இந்த சைடும் கொஞ்சம் நிலத்துல வந்துட்டு சூப்பர் நேப்பியர் தான் நடவு பண்ணியிருக்கோம். இதிலிருந்து தான் இப்போ மாடுகளுக்கு நாங்கள் அறுத்து போட ஆரம்பிச்சிருக்கோம். பாதி அறுத்தாச்சு இப்போ. அதே மாதிரி நிறைய பேர் உங்களுடைய நிலத்துல மாடுகளுக்கு பசுந்தீவனம் எவ்வளோ அளவுல பயிரிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தியும் கேட்டிருந்தீங்க. நம்ம மொத்தமா நம்மளுடைய மாடுகளுக்கு சுமார் அரை ஏக்கருங்கிற அளவுல தான் பயிரிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சூப்பர் நேப்பியர், பசுந்தீவனம் இந்த மாதிரி இதை நாங்க பயிரிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய மாடுகள் எல்லாமே தண்ணியை குடிச்சிட்டு அந்த பக்கம் தீனி போடுறதையே பாத்துக்கிட்டு இருக்குது. நாங்க எப்பவோ தண்ணி குடிச்சு முடிச்சிட்டோம், இன்னும் எங்களை இங்க இருந்து அவுத்துக்கிட்டு போகாம கட்டி வச்சிருக்கிறீங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்குதுங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம மாடுகள் சாப்பிட்றதுக்கான மக்காச்சோள சக்கைகளை எல்லாமே கட்டுத்தரையில கொண்டு போய் அங்கங்க கொட்டி வச்சுட்டு வந்திருக்கோம். கண்ணுக்குட்டிகள்ல இருந்து பெரிய சைஸ் karavai maadu வரைக்கும் இந்த மக்காச்சோள சக்கைகளை நல்லாவே சாப்பிடும் நண்பர்களே. இங்க பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற இந்த 2 HF கண்ணுக்குட்டிகளும் பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும் நண்பர்களே. கருப்பு வெள்ளையில பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும். அது கூடவே இந்த கண்ணுக்குட்டியும் நம்ம கிட்ட இருக்குது. கொஞ்சம் பெரிய சைஸ் கண்ணுக்குட்டி. இந்த பெரிய கண்ணுக்குட்டிக்கு இப்பதான் நாங்க செனை ஊசி போட்டிருக்கோம். நம்ம மாடுகள் ஏற்கனவே நிறைய கெடேரி கண்ணுக்குட்டிகள் போட்டிருக்குது. ஆனா இந்த தடவை தான் கருப்பு வெள்ளையில வெள்ளை அதிகமா இருக்கிற மாதிரி நம்ம கண்ணுக்குட்டி போட்டிருக்குது. பெரும்பாலும் இந்த மாதிரி HF கண்ணுக்குட்டிகள் போடும்போது கருப்பு அதிகமா இருக்கிற மாதிரி கண்ணுக்குட்டி தான் நம்ம மாடுகள் அதிகம் போட்டிருக்குது. இந்த தடவை வெள்ளை கலர் அதிகமா இருக்க மாதிரி போட்டதுனால கண்ணுக்குட்டிகள் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருந்தது நண்பர்களே. இதுவும் சின்ன கண்ணுக்குட்டியா இருக்கும்போது இன்னும் ரொம்ப அழகா இருந்தது. இப்போ ஒவ்வொரு மாடுகளும் தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் கொண்டு வந்து அதோட இடத்துல கட்டியிருக்கும். எப்பவும் மாடுகளை நம்ம அவுத்து விட்டோம்னா தீனி போட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமா ஆர்வமா ஓடி வரும். நாங்கள் பொதுவாக மாடுகள் காலையில் தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி காஞ்ச தீவன வகைகள் தான் போடுவோம். இப்போ மக்காச்சோள சக்கைகள் இருக்கிறதுனால இதை நாங்கள் தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மக்காச்சோள சக்கை இல்லை அப்படிங்கிற நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம்னா இந்த வைக்கோல் இருக்குது இல்லை, வைக்கோல் நாங்கள் கொடுப்போம். இந்த மாதிரி காஞ்ச தீவனம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மாடுகள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம்னா இந்த பச்சை தீவனம் மாடுகளுக்கு அறுத்துக்கிட்டு வந்து வச்சிருப்போம், அதுவும் கொடுப்போம். பெரும்பாலும் மாடுகளுக்கு இந்த மாதிரி பச்சை தீவனமும் காஞ்ச தீவனமும் சம அளவில் கலந்து கொடுக்கணும். அப்பதான் மாடுகளுக்கு ஜீரண சக்தி நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், நீங்கள் உங்களுடைய மாடுகளுக்கு எந்த மாதிரியான தீவன முறை ஃபாலோ பண்ணுறீங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி வெயில் காலத்தில் மாடுகளை பகல் நேரத்தில் நிழல்ல கட்டுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறது இந்த ரெண்டு மரங்கள் தான் நண்பர்களே. இதில் ஒரு மரம் வேப்ப மரம், இன்னொரு மரம் வாதனா மரம். இந்த வாதனா மரத்தை மே ஃப்ளவர் மரம்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மரத்தில் மே மாதத்துக்கு மேலே பூக்கள் பூக்கும். இந்த பூக்கள் சிகப்பு கலரில் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இலையெல்லாம் கொட்டிரும், மரம் ஃபுல்லாக ஒரே பூவாக தான் இருக்கும். ஒரு வழியாக மாடுகளுக்கு காலையில் தண்ணி காட்டி கொண்டு போய் கட்டி தீனியும் போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கட்டுத்தார ஃபுல்லாக சாணி எல்லாமே அப்படியே கிடக்குது. அதனால நான் இப்போ சாணி அள்ளிக்கிட்டு இருக்கேன். நம்ம மாடுகளுக்கு இப்போ பசுந்தீவனம் பற்றாக்குறைன்னு சொல்லியிருந்த நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் கட்டுத்தார அப்படியே சுத்தமாக இருக்குது. எல்லாத்தையும் போட்ட தீவனத்தை எல்லாத்தையும் மாடுகள் நல்லா சுத்தமாக சாப்பிட்டுருச்சு. இதுவே பசுந்தீவனம் அதிகமாக இருக்கிற டைமில் என்ன ஆகும்னு பார்த்தோம்னா மாடுகளுக்கு திகட்டி போயிடும் போல இருக்குது. அதனால நிறையா வேஸ்ட் பண்ணிரும். மாடுகள் வச்சிருக்க எல்லாருக்குமே இது தெரியும். எங்கேயும் நாங்கள் போய் தங்க முடியாது. எந்த விசேஷத்துக்கு போனாலும் போன கையோட திரும்பி வந்தாகணும் நம்ம வீட்டுக்கு. ஏன்னா ரெகுலராக நம்மளுடைய மாடுகளை பராமரிக்கிற வேலை டெய்லியும் நமக்கு இருக்கும். நம்ம யாருக்கிட்டையும் விட்டுட்டும் போக முடியாது. நம்மளே தான் இந்த வேலையை எல்லாத்தையும் செஞ்சாகணும். இங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய பையன் அவனுடைய அத்தை மக கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். நறுக்கி போட்ட வெண்டைக்காய் கோம்பு எல்லாம் எடுத்து ஓட்டினோம்னா இப்படி பசை மாதிரி பொட்டு மாதிரி ஓட்டும். அதை எடுத்து அவன் மூஞ்சி ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். கட்டுத்தரை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நம்மளுடைய கட்டுத்தரை வேலையை எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வெயில் ஏறிக்கிட்டே போகுது. வெயில் டைமில் இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து தட்டு அறுத்தோம்னா ரொம்பவே சொனையாக இருக்கும், பிச்சிக்கும். அதனால் வெயில் ஏறுறதுக்கு முன்னாடி தட்டு அறுத்து சேமித்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அறுத்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோவை நான் இன்னைக்கு ரொம்பவே ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். அடுத்த டைம் கொஞ்சம் பெரிய வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம shivya times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.